2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலை பார்த்து சொல்லுகிறார். பவுலோட வாழ்க்கையில ஒரு பெரிய பலவீனம் அவனை அனுதினமும் தாக்கி கொண்டிருந்தது. அவன் 3 முறை கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு சொல்றாரு, உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும், என்னுடைய கிருபை உன்னை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கும் என்று சொல்லி. இன்னைக்கு கூட நம்முடைய தேசத்துல பலவிதமான வியாதிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். டாக்டரால சுகமளிக்க முடியாத வியாதிகள், என்ன மெடிசன் எடுத்தாலும் அது ஜஸ்ட் கியூர் தான் கொடுக்குது. ஆனா ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்றாரு, நம்முடைய பலவீனங்கள் எதுவா இருந்தாலும் அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்ம தாங்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி. 18 வருஷமாய் கூனியா இந்த வாழ்க்கையில கர்த்தர் அவங்களோட கூனியை மாற்றி கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். மரித்து போன லாசருவை ஆண்டவர் வெளியே கொண்டு வர செய்தார். அதே ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில அவருடைய கிருபை நம்மை தாங்கும்படியாக நம்ம அனுதினமும் தேவனை நோக்கி ஜெபிப்போமா?